தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணன் நாடாளுமன்ற எம்பி அவர்களுக்கு இந்த மலர் மாலை பார்வை மாலை ஊர்
ஹலோ, மைனம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நிதியிலிருந்து மைனம்பட்டி கிராமத்திற்கு கலையரங்கம் அமைத்து கொடுத்ததற்காக ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாக எஸ் ஓர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ரூபாய்க்கு நாடக மேடை அமைச்சு கொடுத்தாரு. அண்ணனுக்கு நம்ம ஊர் சார்பாக அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடக மேடை திறப்பதற்காக இந்த சீமானத்து மெயினம்பட்டி மண்ணுக்கு வருகை தந்த இங்கே வந்திருக்கும் உசிலை அண்ணன் நகர் கழக செயலாளர் SOR Thangapandian அவர்களையும் SV Murugan.
Theni நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் செயலாளர் MP Palani அவர்களே, செல்லம்பட்டியினுடைய வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சுதாகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று நாடாளுமன்ற உறுப்பினரை.
நான் ஓட்டு கேட்க வரும்போதும் சரி, வெற்றி பெற்று மக்கள்கிட்ட நன்றி சொல்ல வரும்போதும் சரி, உங்களால் வெற்றி பெற்று அந்த நாடாளுமன்ற நிதியை நமது ஊருக்கு வழங்கி நாடக கலை இலக்கிய கலை அரங்கத்தை திறப்பதற்கு வருவதும் சரி, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அஜித் பாண்டி ரொம்ப சிறப்பாக தான் பண்ணி முடிச்சிருக்காரு. ஒவ்வொரு ஊரையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி ஒரு திருவிழாவை போல திமுக சார்பா ஒரு எம்பி ஒரு நாளைக்கு நான் காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனாக்க நைட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தா ஒரு 300 350 கிலோமீட்டர் சுற்றிருப்பேன் நான். வேற வழியில் சுற்றி தான் ஆகணும். இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்கள்ல எந்த முதலமைச்சரும் இந்த அளவுக்கு திட்டங்களை கொடுக்கல. 2 திட்டத்தை மட்டும் சொல்றேன். ஒன்று, கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000, இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு. அந்த மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, 1,20,00,000 பேர் இப்போ வாங்குறீங்க.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.